ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் ஒரு மருந்து கடைக்கு போக வேண்டி வந்தது. மருந்து வாங்கி விட்டு அதற்கான பணம் செலுத்துகிற போது அந்த பில் போடுகிற ஊழியர் கேட்கிறாரு, உங்களுடைய செல் நம்பரை சொல்லுங்க. பொதுவாக பொது இடங்களில் நம்ம செல் நம்பர் இது போன்ற வணிக தலங்களில், கடைகளில், நிறுவனங்களில் கேட்கிற போது நாம் என்னத்துக்கு கேட்குறீங்கன்னு கேட்டு கொடுப்பது சரியானது. ஏன்னா அந்த ஃபோன் நம்பரை கொடுக்கணுங்கிற அவசியம் கட்டாயம் இல்லைன்னு அரசு தெளிவுபடுத்தியிருக்கு. அதனால இந்த மருந்து கடையில் உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிற போது எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, இது வந்து பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும், நீங்கள் ஒவ்வொரு முறையும் மருந்து வாங்குகிற போது உங்கள் நம்பரை சொன்னீங்கன்னா அதில் ஒரு பத்து விழுக்காடு அளவுக்கு உங்களுக்கு சௌரியம் கிடைக்கும். புள்ளிகள் அதிகரித்து கொண்டே இருக்க இருக்க ஒரு பெரிய சௌரியம் ஏற்படும், ஒரு பெரிய பணம் மிச்சமாகும், அது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அந்த ஊழியர் எடுத்து சொன்னார். அப்போ ஒரு சிறு மயக்கம், அட பாயிண்ட்ஸ் அதிகமானுச்சுன்னா நமக்கு வந்து வாங்குகிற பொருளினுடைய விலையில் பத்து சதவீதம் குறையுது, அது ஒரு பாட்டுக்கு ஏதோ சேமிப்பு மாதிரி இன்னொரு பக்கம் சேர்ந்துடுது அப்படின்னு ஒரு சிறு மயக்க தடுமாற்றம் ஏற்பட்டதும் உடனே ஒரு விழிப்பு நிலை அடைந்து, என்னங்க இது, என்ன நகைக்கடை துணிக்கடை மாதிரி இங்கே பாயிண்ட்ஸ் ஏற்போ ஏறும்னு சொல்கிறீங்களே, நான் வந்திருக்கிறது மருந்து கடை, இந்த இடத்துக்கு அரிதாக வரணும், அடிக்கடி வரக்கூடாது, அதுதான் பெரிய லாபம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் அனுதினமும் நம்ம இடத்துக்கு வரணும், நிறைய மருந்து வாங்கணும், பாயிண்ட்ஸ் அதிகரிக்கும், அந்த அதிகரிக்கிற பாயிண்ட்ஸுனால உங்களுக்கு பெரிய லாபம் வரும்னு சொல்கிறீங்களே, ஒரு சின்ன மயக்கம் வருது அடடன்னு. ஆனால் இந்த கடையில் பாயிண்ட் ஏறப்படாதுங்க, இந்த கடைக்கு அரிதாகத்தான் வரணும், வராமல் இருப்பது பெரும் பாக்கியம்.
இந்த பாயிண்ட்ஸை இச்சை கொண்டு மனம் ஏங்கினால் அடிக்கடி வரும்படி அமைப்பு உடலுக்கு கிடை கிட்டு விடுமே. எண்ணம் தானே எல்லாவற்றையும் உருவாக்குகிறது. எனக்கு வேணாங்க பாயிண்டெல்லாம், இது வந்ததே ஏதோ ஒரு தோஷ பிரீத்தி, இனி வராமல் இருப்பதுன்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வெளியில் போகணும். ஒரு தேசத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக மருந்து கடைகள் இருக்கிறது. மிகுந்த மருந்து கடைகளை பார்க்கிற போது அந்த தேசம் எத்தனை ஆரோக்கிய குறைபாடாகவும் இருக்கிறதுன்னு இரு பக்க கத்தி போல சிந்தனை ஏற்படுது. இந்த பூமியில பிறப்பெடுக்கிற எந்த ஒரு மானுடனும் மரணத்தை முடிவில் தழுவ வேண்டும். அதுதான் இந்த பூமியினுடைய விதி. உயிரும் உடலுமாக இந்த பூமியில் காலங்காலமாக நிலை பெற்று நின்றுவிடக்கூடிய சாத்தியக்கூறுகள் எதையும் நாம் கண்டறிந்து விட முடியாத ஒன்றாக நம்மை படைத்த இயற்கை கண்கொத்தி பாம்பா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. உடலை துறந்து உள்ளிருக்கும் ஆத்மா மற்றொரு உடலுக்குள் நுழைகிற வித்தையை சிலர் பயின்றிருக்கிறார்கள். சித்த புருஷர்கள் பலர் அதில் சாதித்திருக்கிறார்கள். பழுதடைந்து விழுகிற போதெல்லாம் சட்டையை மாற்றுவது போல உடல்களை மாற்றி மாற்றி நெடுங்காலம் இந்த பூமியில் அவர்களுடைய தொண்டை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வடிவம்தான் ஒரு குறிப்பிட்ட சித்தருக்கு பல இடங்களில் ஜீவசமாதி பதிவாகும். இந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் இந்த உடம்பை இந்த சட்டையை போட்டிருந்த அவுத்து போட்ட சட்டை அடங்கி இருக்கிற பூமி இது. அதன் பிறகு ஒரு நூற்றி பன்னெண்டு ஆண்டு இன்னொரு சட்டையில் இருந்த அந்த சட்டை கழட்டி வச்ச இடம் இது அப்படின்னு சிலருடைய வரலாறை வாசிக்கிற போது நமக்கு புலப்படும். எந்த கணத்திலும் புடம்போட்ட தங்கமாக இந்த உடலை பேணி அதை நெடுங்காலம் வைத்து நீண்ட காலம் வாழ்கிற வித்தை ரொம்ப அரிதிலும் அரிதாக கழுவுற மீன்ல நழுவுற மீனாக ஏதோ ஓரிரு சித்த புருஷர்கள் அடைந்திருக்க முடியுமே ஒழிய, மற்றபடி இயற்கை வீசுகிற விரிக்கிற வலையில அனைத்து மீன்களும் குட்டையில் சிக்கிக்கொள்வது போல நம்முடைய பிறப்பு யாவும் முடிவு மரணம் என்கிற அந்த வலைக்குள் வீழ்ந்தே ஆக வேண்டும் என்கிற விதி இருக்கிறது. இந்த மரணம் பல வடிவங்களில் சம்பவிக்கும் என்றாலும் இந்த உடலுக்குன்னு ஒரு காலம் வைத்து இந்த காலத்தில் அந்த உடலை கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைய வைத்து அதன் பாகங்களை செயலிழக்க வைத்து ஒரு சாந்தத்தை இறுதியில் கொடுக்குது. தீபம் எரிகிற ஒரு விளக்கில் எண்ணெய் குறைந்து திரி கருகி முடிவில் அப்படியே தொங்கி ஆடி அணைந்து போகிற ஒளி வடிவமாக இந்த உயிர் விடைபெறுகிறது. இந்த பூமியில உயிர்ப்பித்து விட்ட ஒவ்வொரு ஜீவனுக்கும் காலக்கெடு நிர்ணயித்து இந்த வாழ்வு வழங்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். ஆனால் ஒரு மயக்க நிலை ஏற்பட்டு வந்த நிலையை மறந்து செல்லும் நிலை இருக்கு என்பதை நினைவில் கொள்ளாமல் நிலைகட்டும் தடுமாறியும் ஒரு வாழ்வு வாழ்ந்து இறுதியில் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்கிற சொல்லுக்கு இணையாக முடிவில் ஒரு தவிப்போட அதை செய்யலை இதை செய்யலை, அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம், எப்படி எப்படியோ இருந்துட்டோம் என்கிற ஒரு ஏமாற்றமோ ஆற்றாமையோடும் ஆவி பிரிகிற நிலை தான் பெரும்பாலான இடங்களில் உண்டு. இந்த படைப்பை செய்கிற இந்த பேராற்றல் நம்பி அனுப்பியிருக்கு. இந்த பறந்து விரிந்த பூமியில் இத்தகைய ஜீவனை அனுப்பியிருக்கு. ஆனால் அதனுடைய கண்காணிப்பிலிருந்து நூலளவு கூட பிசுகி விடாமல் இருப்பதற்கான ஒரு கன்னி வெடி நிறைந்த வேலியை கட்டி வைத்திருக்கு. கொஞ்சம் நிலை தடுமாறினாலும் ஏதாவது ஒரு கண்ணியில் காலை விட்ட கதை வந்துடும். ஒரு மானுடனுடைய வாழ்க்கையில் பாதி காலம் என்ன வேலை செய்கிறானோ அதுக்கு ஒரு விளைவை விடையாக மீதி காலத்தில் அனுபவிக்கும்படி ஏற்படுத்தும். இன்னும் புரியும்படி சொல்கிறேனே, ஒரு தேநீர் கடையில் டீ மாஸ்டராக ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு பரோட்டா மாஸ்டராக ஒருத்தர் இருக்கிறாரு. எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நின்றவாறு பணி செய்கிறார் நாற்பது வயசு வரைக்கும். அப்படியான பணியில் இருக்கிற பலருக்கு கால்களில் நரம்பு சுருட்டல் என்கிற ஒரு வலிமிகுந்த ஒரு நோய் தாக்கல் ஏற்படும். ஆங்கிலத்தில் வெரிகோஸ் வெயின்னு சொல்லுவான். சரி, நின்றுக்கிட்டே இருந்தவனுக்கு தான் இந்த பிரச்சனை. உட்கார்ந்து இருந்தா உட்கார்ந்து இருப்பவனுக்கு வேற ஒரு பிரச்சனை. ஒரு கடையில் கல்லாவில் முதலாளியாக உட்கார்ந்துருக்கான், ஒரு அதிகாரியாக ஒரு இடத்துல அசையாமல் உட்காந்துருக்கிறான். காலையில் உட்கார்ந்தாருன்னா ஃபேனுக்கு கீழே ஏசி கீழே ராத்திரி எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சு போவாருங்க. இடையில ரெண்டு வாட்டி எந்திரிப்பார், அதோடு சரி. அப்படி ஒரு சுகமாக உட்காந்துருக்காரு அப்படின்னு நாலு பேர் கண்பட உட்காந்துருப்பான். அப்படி உட்கார்ந்தவனுக்கு ஒரு மூல நோய் வரும். அப்போ மருத்துவர் சொல்வார், சதா அசையாமல் உட்கார்ந்தே இருந்துட்டீங்கல்ல, அதான் மூளைச்சூடு ஏற்பட்டு மூல நோய் வந்துட்டும்பா.
இன்னும் என்னென்னவோ நோய்கள் உண்டு, பெயர் உண்டு, பெயர் இல்லாதது உண்டு. மானுடன் உடலுக்கு ஒரு ஆயிரம் நோய் உண்டு என்றால் மனதுக்கு ஒரு நூறு நோய் இருக்கிறது. இந்த கன்னி வெடிகளிலெல்லாம் சிக்கி சீரழிந்து விடாமல் தக்கனே சிவசிவா நாராயணா என்ற ஒரு நற்சிந்தனையோடு நம்முடைய பயணத்தை மேற்கொண்டு நடப்பதெல்லாம் நன்மைக்கே, இந்த நிலையும் மாறும், எல்லாம் விதிவிட்ட வழி, நம்மால் ஆவது யாதொன்றும் இல்லை என்கிற தத்துவார்த்த சிந்தனை இருக்குல்ல. தன்னம்பிக்கை சார்ந்த சிந்தனைகள் வேறு. ஆனால் ஒரு பிரச்சனையான காலகட்டங்களில், மன உளைச்சலான காலகட்டங்களில் அதிலிருந்து மீள்வதற்கும் அனுபவம் வாய்ந்தவர்கள் கொடுத்துட்டு போன மந்திர சொல் இதெல்லாம். கடும் துன்பத்தில் இருக்கிறவனுக்கு இந்த நிலை மாறும்பான்னு சொல்லுங்க, ஒரு பெரும் இன்பம் அவனுக்கு ஏற்படும். மாறிடுமா? கண்டிப்பா பிரச்சனையெல்லாம் போயிடுமா? நம்பிக்கையாக இருப்போம். ஏனால் இந்த காலம் என்பது யாருக்கும் நிரந்தரமாக எதையும் தந்து விடுவதில்லை. சுழண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விதி கொண்டது. சக்கரத்தினுடைய மேல் இருக்கும் ஒன்று கீழ் நோக்கி வரும், கீழ் நோக்கி இருப்பது மேல் நோக்கி போகும். சதா சுழண்டு கொண்டிருக்கிறது, நிற்காமல் இயங்குகிற ஒரு அமைப்பு இந்த இயற்கையிடம் இருக்கிறது. அதனால எந்த நிலையிலும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்கிற ஒரு அடி ஆழத்தில் உணர வேண்டிய ஒரு உண்மையை மறக்காம வைத்து கொண்டாலே பலவிதமான பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியும். இந்த நோய்களில் மிக முக்கியமானது ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவான். தன்னுடலை தாக்கும் நோய். அதாவது ஒரு உடலுக்கு எதிரான விஷயங்கள் வராமல் காவந்து செய்கிற, எதிரான விஷயங்களை எதிர்த்து போராடுகிற ஒரு ஆற்றல் உடம்பில் இருக்கிறது. அந்த ஆற்றல் நிலை தடுமாறி இந்த உடம்புக்கு எது நன்மை செய்கிறதோ அந்த சக்தியையே கொன்னுடும். இதுதான் auto immune disease. இந்த மாதிரி பல பெரும் வியாதிகள் உண்டு. காரணம் அறிய முடியாது. ஏங்க வந்ததுன்னு கேளுங்க டாக்டரை, அதுக்கெல்லாம் நோ ரீசன் சார். ஸ்ட்ரெஸ்ஸில் கூட வரும் சார்ம்பா, சிம்பிளாக. அதாவது மன அழுத்தம் இருந்தால் உங்களுக்கு இதெல்லாம் வரும். இதுக்கு மருந்து உண்டா? மருந்து நோயை தீர்க்க கிடையாது, நோயை கட்டுப்படுத்த உண்டு. எந்தெந்த நோய்க்கு அது மாதிரிங்க, நோயில் எண்பதுலேருந்து தொண்ணூறு விதமான நோய்களுக்கு மருந்து நாம் எதுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம்னா கட்டுப்படுத்துறதுக்கு தான். குணமாக்கக்கூடிய மருந்து பல நோய்களுக்கு மானுடர்களால் இன்னும் கண்டறியப்படவில்லை.
இந்த மருத்துவ அமைப்பு இருக்குல்ல, அது வந்து நிறைய மாயைகள் நிறைந்திருக்கு. அண்மையில் எமக்கு மிக வேண்டிய ஒரு அன்பர், அவருடைய கை விரல்களில் ஒரு விதமான ஒரு அரிப்பு நோய் அவருக்கு இருந்தது. தோள்கள்லாம் அரிக்கப்படும். அது ஒரு பல ஆண்டுகளாக அதுக்கு வைத்தியம் பண்ணுறார், போராடி கொண்டிருக்கிறார். எப்பயாவது சில நேரங்களில் அந்த துன்பம் அவருக்கு கொஞ்சம் விட்டு இருக்கும், அப்புறம் ரொம்ப அதிகமாகிடும். இதை வந்து பல நேரங்களில் அவருடைய துன்பத்தை அடியேன் பார்த்திருக்கிறேன். சித்த வைத்தியம் போய் பாருங்களேன், ஆயுர்வேதம் பாருங்களேன் அப்படின்னு இந்த உலகத்தில் நமக்கு என்னெல்லாம் வைத்திய முறைன்னு தெரியுமோ எல்லாத்தையும் அவரிடம் சொன்னது உண்டு, அவரும் போய் பார்த்தது உண்டு. அப்பெல்லாம் என்ன சொல்வார், ஒரு களிம்பு கொடுத்தாங்க, தடவுனா கொஞ்ச நாள் அப்படி கட்டுப்படுற மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் வேலையில செய்ய முடியுது, ஆனால் மறுபடியும் வந்துட்டுங்கம்பார். இப்போ அண்மையில் திடீர்னு ஒரு முறை வந்து சந்தித்தார். அந்த கைகளை பாருங்க அப்படின்னார். அவருடைய கைகளில் அத்தகைய ஒரு தொந்தரவு இருந்ததுக்கான சுவடே இல்லை. அப்படியே பூ போல இருக்கு கை, ரொம்ப சுத்தமாக இருக்கு, எந்த விதமான தோல் உரிதலுமே அதில் இல்லை, புது கைகளாக இருக்கு. என்னங்க நடந்தது, ஆச்சரியமாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எனக்குமே இந்த ஆச்சரியம் இன்னும் தீரலை. நான் வந்து எல்லா வித வைத்தியத்தையும் பார்த்தோமே, எங்கேயும் ஒன்றும் சரியா இல்லையேன்னு ரொம்ப எரிச்சல் அடைஞ்சு சென்னையில் இருக்கிற அரசு தலைமை மருத்துவமனைக்கு போனேன். அங்கே போய் தோல் சிகிச்சை பிரிவில் போய் இதை காட்டினேன். அங்கே இருக்கிற மருத்துவர் உடன் படிக்கக்கூடிய மாணவர்கள் பலரோடு என்னை அழைத்து, இது பாருங்க, இது ஒரு தோல் நோயில் ஒரு இது ஒரு பிரிவு, பார்ப்பதற்கு சூரியாசிஸ் மாதிரி இருக்கும், ஆனால் அது கிடையாது, இது வேற, இது இந்த மாதிரி அப்படியே தோல் அரிக்கும், லேசாக நீர் கசியும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இது வந்து இன்னென்ன காரணம் அப்படின்னு ஒரு தண்ணி மருந்தும் ஒரு ஆயில் மட்டும் கொடுத்து ரெண்டையும் கலந்து தேய்த்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கார். தேய்த்த மூன்றாவது நாளே அவருக்கு வந்து பரிபூர்ண குணம் பெற்றிருக்கிறார். அந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இது கட்டுப்படும், ஆனால் வருமா திரும்ப வராதுன்னு சொல்ல முடியாது, அது ஏதாவது ஒரு சீதோஷ நிலையிலையோ வேறு காரணத்தினாலே வரலாம். எந்த மாதிரி காரணங்களின் போது வருதுங்கிறத நீங்கள் கண்காணித்து அதை கவனம் எடுங்க, அதுக்கு நம்ம திரும்ப வந்தால் வைத்தியம் பண்ணலாம் அப்படின்னு தைரியம் சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அந்த செய்தி கேட்கிற போது எமக்கும் பெரும் ஆச்சரியம். இதை அடியன் பகிர்ந்து கொள்ள விரும்பியது, இந்த நபர் வந்து கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலாக போராடி இருக்கிறாரு. ஒரு சிட்டிங்க்கு ஆயிரம் ரூபா கன்சல்டிங் வாங்கக்கூடிய மருத்துவர்களெல்லாம் போய் பார்த்தாரு. அவங்க மூவாயிரம் ரூபாய்க்கு மருந்து எழுதுவாங்க. ஆனால் அந்த நிமிஷம் கட்டுப்படுற மாதிரி தெரியும், ஆனால் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியல. ஆனால் அரசு மருத்துவமனையில் இருக்கிற ஒரு எளிய மருந்து, இரே இரண்டே இரண்டு விதமான மருந்து, வெளிப்பூச்சாக பயன்படுத்தப்பட்ட ஒரு மருந்து பரிபூர்ண குணத்தை அவருக்கு தந்திருக்கு. அது வந்து ஒரு நல்ல செய்தி. இதை பகிர்ந்து கொள்ள விரும்பியது நோக்கம், நீங்கள் உடல் சார்ந்த பல பிரச்சனைகளுக்காக பலவிதமான வைத்தியங்களை நாடி இருப்பீங்க, பெரும் செலவுகள் பண்ணியிருப்பீங்க. அப்படியே அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் ஒரு அளவுக்கு பெரிய மருத்துவமனையாக இருந்ததுன்னா கூட அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் இருக்கக்கூடிய பெரும் மருத்துவமனைகளில் ரொம்ப நாள் போராடுற அப்படின்னு உங்கள் பிரச்சனையை சொல்கிற போது எங்கும் தீர்க்கப்படாது, அங்கே கூட தீரலாம். இப்போ பல நோய்க்கு வந்து அரசு மருத்துவமனைகள்லாம் கைவிரிக்கப்பட்டதை ஒரு சாதாரண வைத்தியர் குணப்படுத்தியிருப்பான், அதுவும் நடக்கும். இது விதி சம்பந்தப்பட்டது, யாருக்கு எங்கு எதால் நிகழணும்னு ஒரு அமைப்பு. அதனால எந்த இடத்துலையும் எந்த புத்துல எந்த பாம்புன்னு தெரியலேன்னு சொல்வது போல எந்த இடத்திலிருந்தும் நமக்கு ஒரு மருந்து கிடைக்கக்கூடும். இந்த சம்பவங்களை பேசி கொண்டிருக்கிற போது அண்மை காலங்களில் அடியேன் எதிர்கொள்வதின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய சில பல விஷய ஞானங்களை உங்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆவாவின் காரணமாக இவற்றையெல்லாம் பேச முடிகிறது. ஒரு சிறு பயன் யாருக்காவது கிடைக்குமே என்கிற ஒரு நோக்கம்தான். நான் பல நேரங்களில் நான் நம்புவதும் உண்டு, மற்றவர்களுக்கு சொல்வதும் உண்டு. பல வெளிநாட்டுகளிலிருந்து இறக்குமதி ஆகிற பழங்கள் காய்கறிகள் உண்டு, இங்கே உள்நாட்டிலே உற்பத்தி ஆகிற பழங்கள் காய்கறிகள் உண்டு. சென்னைக்கு வருகிற போது அது ஒரு விதமான மருந்து தெளிப்பின் மூலமாக பழுக்க வைக்கப்படுகிறதுங்கிறது எல்லாரும் அறிந்த ஒரு நிஜம். ஒரு பத்து பர்சன்ட் பாய்சன் எல்லாத்துலேயும் சம்பந்தப்பட்டிருக்குங்கிறது எல்லாரும் சகித்து கொண்டு ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். எல்லாத்துலேயும் ஒரு பொருள் கெட்டு போகாமல் இருக்கணும், அதுக்கு ஒரு மருந்து. அந்த பொருளை காயாக பறிச்சுட்டு வந்தால் பழமாக்கணும், அதுக்கு ஒரு மருந்து. இப்படி மருந்துகளால் நம்மளுடைய உணவு கட்டமைக்கப்பட்டிருக்கு. அனுதினம் நாம் உணவென்று எடுத்துக்கொள்கிற எல்லாவற்றிலும் ஒரு பத்து சதவீதம் பாசானமும் சேர்ந்து தான் உடம்புக்கு போகுது. அப்படியான இடங்களில் அடியன் என்ன சொல்கிறது உண்டு, நம்ம ஊரில் தான் தேங்காய் விளையுது, வெளியூரில் வெளி மாநிலத்திலேருந்து வரணும் வெளிநாட்டிலேருந்து வரணும்னு இல்லை.
அது வந்து உச்சியில் போய் காயாக காய்க்குது. அதை பழுக்க வைக்கணுங்கிற நடைமுறை இல்லை. அது காஞ்சதுன்னா நெத்தா கீழே விழுந்துற போது, இளநீ வேணும்னா பறிச்சுக்க போகிறாங்க. ஒரு மாம்பழத்துக்கு மருந்து வைக்கிற மாதிரி, சப்போட்டா பழத்துக்கு வைக்கிற மாதிரி, பப்பாளிக்கு வைக்கிற மாதிரி தேங்காவுக்கு யாரும் ஸ்ப்ரே பண்ண போகிறதில்ல. அதனால் தேங்காய் ஒரு வகையில் ஆர்கானிக்கு தான். நாம் அதனால் தேங்காவை நன்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஜனங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அண்மையில் தேங்காய் அதிகம் விளையக்கூடிய நம்ம கோவை, திருப்பூர் இந்த பகுதிகளில் ஒரு அன்பர் வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து தேங்காய்க்கு வந்து மருந்து மேலே பறித்து அடிக்கிறது இல்லை, மரத்துக்கு வேர்லேயே வச்சிடுறோம். இந்த வேரில் கொஞ்சம் குழி பறித்து மருந்து கட்டுறோமே, வேரில் ஒரு பொட்டணமாக கட்டிடுவோம். அதை சேர்த்து தான் அவர் மேலே போய் அது இளநீ வரைக்கும் தேங்காய் வரைக்கும் உள்ளே வைக்கிறார். ஒவ்வொரு தேங்காய் வியாபாரியும் இதை செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, விவசாயியும். ஆனால் பெரும்பகுதி செய்கிறாங்க. இந்த மருந்து ஒரு பெரும் புற்றுநோய் மாதிரி பெரும் உபாதையை தரக்கூடிய மருந்து, ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மருந்து. ஆனால் அதிக விளைச்சல் வேணுமே. அதனால் எல்லா விவசாயத்திலையும் அறிந்தோ அறியாமலும் இந்த விஷம் தந்து பயிர் செலுத்தி வளர்கிற ஒரு தன்மை எல்லா இடத்துலையும் ஏற்பட்டு போச்சு. தேங்காவுக்கும் வந்துட்டு. அந்த தேங்காய் மட்டும் இல்லை, அதை வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கு வெட்டி காய போடுகிற போது பல நாள் வெயிலில் காய்ச்சி எடுக்கிறதுக்கு, காய்ச்சலில் வச்சு எடுக்கிறதுக்கு பொறுமை இழக்கக்கூடிய வியாபாரிகள், அதுக்கு ஒரு ஸ்ப்ரே இருக்குங்க. அதை அடித்தா காலையில் வெட்டி போட்ட காய் சாயந்தரம் அப்படியே வத்தல் மாதிரி வத்தி காஞ்சிடும். அதில் தான் எண்ணெய் எடுக்கிறோம். இப்போ தேங்காய் எண்ணெயே ஒரு எடிபிள் ஆயிலாக சாப்பிட்றவங்க இது என்ன ஆகுறது? இந்த இளநீ மருந்தால் உற்பத்தி ஆகிற அந்த இளநியை பற்றி சொல்லும்போது சொன்னார், இந்த இளநீ மருந்தில் வந்த ஒரு இளநியை ஒருத்தன் ஒரு ஆண்டு சாப்பிட்டான்னா அவன் பிளட் ரிப்போர்ட்டு வேறு விஷயத்தை நிச்சயமாக சுட்டி காட்டுங்க அப்படின்னு சொன்னார். அது மாதிரி காலிஃப்ளவர், பல காய்கறிகளை பற்றி சொன்னார். கேட்கறதுக்கு ஒரு பெரும் பகீர் பகீருங்குது. இப்போ அங்கொன்று இங்கொன்றுமா சில அதிகாரிகள் இந்த ரோஸ் மில்க்கு தடை, இந்த தடை இதெல்லாம் சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. அது மாதிரி இந்த அரசினுடைய ஒரு பெரும் சக்தி என்ன செய்யணும், இந்த மருந்துகளையே தடை செய்யணும். இப்போ விளையிறது விளையட்டும், இது மாதிரி அதை மருந்து வச்சு விளைவிச்சு ஜனங்களுக்கு புற்றுநோயை கொடுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்வாராக இருக்கணும். மருந்துகளை வந்து நீக்கணும். உடல் பாதிப்பு என்பது ஒரு பக்கம், இத்தகைய உணவு முறைகளால் மனோபாதிப்பும் அதிகரிக்குது சமூகத்தில். இப்போ உடம்புக்கு வந்து நோய் வருது, அதுக்கான பிரச்சனைகளை நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் மனசுக்கு நோய் வந்தவர்கள் கணிசமாக இருப்பாங்க. அது வந்து மருந்தை கொண்டு தீர்க்க முடியுமான்னு தெரியாது. அதுக்கு மனது தான் மருந்தாக அமையும். ஆனால் இந்த மனம் சிதைவு ஏற்படுகிறவர்கள் எடுக்கிற முடிவுகள் விபரீதமாக இருக்கும். அடியேன் வந்து ஒரு பொழுதும் தற்கொலைகளை வந்து பரிதாபத்தோடு பார்ப்பதில்லை. தவறு செய்து விட்டார்கள் என்று எண்ணுவதோடு சரி. காரணம், இந்த பூமியில் பிறந்து வாழ்கிற பெரும்பாலானவர்கள் போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். துன்பமயமான வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறான். இப்போ தற்கொலை செய்கிறவன்லாம் புத்திசாலின்னு அர்த்தமா? இவ்வளோ பேர் கஷ்டப்படுறான். இவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு கேட்டால் நமக்கு மயக்கம் வரும். அவ்வளோ பிரச்சனைகளோடு வாழ்கிறான். ஆனால் ரொம்ப சாதாரணமான காரணங்களால் தற்கொலை செய்திடுறாங்க. இப்போ கூட இந்த ஒரு எம்பி பண்ணிக்கிட்டார, இறந்துட்டார், அது ஒரு வருத்தம். முடிவு அவர் அவர் வயசுக்கு எழுபது வயசுக்கு மேலே வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர் தன் சார்ந்த சமூகத்துக்கும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் அவர் சொல்லி சென்ற நீதி என்ன, முடிவு என்ன, அதை நம்ம ஆதரிக்க முடியாதில்லை. அதில் கூட பாருங்கள், அவர் சாப்பிட்ட மருந்து இந்த தென்னை மரத்துக்கு வேரில் வைக்கிற மருந்து, அவரை காப்பாற்றவே முடியாமல் போயிட்டே அப்படின்னா அந்த மருந்து என்ன பவர் பாருங்க. இந்த மனோ சிதைவுன்னு இருக்க இது வந்து பலவிதமான சமூகத்தில் உருவாக்கும். சில வாரங்களுக்கு முன்பு நடிகர் சிவகுமார் வந்து ஒருவர் சால்வை அணிவிக்க வந்தாருன்னு அதை பிடுங்கி கீழே எறிந்து விட்டார். பார்ப்பதற்கு கொஞ்சம் அசுசையாக இருந்தது. இன்னும் ஒரு ஒரு பெரிய பண்பட்ட மனிதருடைய செயலாக இது இல்லையே அப்படின்னு பார்ப்போர் முகம் சுளித்தாங்க. உடனே அதுக்கு ஒரு ஒரு சால்ஜாப்பு வீடியோ அவர் வெளியிட்டார். எனக்கு அவர் ரொம்ப நெடுங்கால நண்பர், எனக்கு சால்வை போத்துனாலே பிடிக்காது, அது தெரிஞ்சு அவர் பண்ணதுனால நான் அப்படி நடந்து கொண்டேன், மற்றபடி அவரும் நானும் நகமும் சதையுமாக இருக்கிறோம் அப்படின்னு அவர் பேசினார். ஆனால் அதை மற்றொருவர் செய்திருந்தால் வியப்போ பேசுவதற்குரிய அவசியமோ இல்லாமல் போயிருக்கும். சிவகுமார் மேடைதோறும் பேசுகிற பேச்சு, ஐம்பது வருடம் ஆகுதுங்க நான் காஃபி டீ சாப்பிட்றதில்லை, நான் காலையில் இத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறேன், யோகா செய்கிறேன், ராமாயண மகாபாரதத்தை தலைகீழ சொல்லுவேன், இப்படி ஒரு நன்னெறியான வாழ்வியலை நான் பேணுகிறேன் என்பதை அவர் பல மேடைகளில் கர்வத்தோடு சொல்லக்கூடியவர். அவர் தானே சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருக்கணும். இல்லை, ஹிட்லர் வந்து சைவ உணவு சாப்பிடக்கூடியவர், அசைவங்க அவர் சாப்பாட்டில் இல்லை. ஆனால் அவர் என்ன கருணையோடு இருந்தாரா? யோகா பண்ண நான் வந்து ராமாயணத்தை உச்சரித்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு ஒரு பாலியகால நண்பர் ஒரு பொது நிகழ்வில் நம்ம நண்பனை கௌரவப்படுத்துமேன்னு வந்து சால்வை போத்துறாரு. கட்டி அணைச்சிருந்தா என்ன சிறப்பு? அதை வாங்கி பிடுங்கி தூக்கி எறிந்தார். இதுக்கு என்ன காரணம்னா, இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு ஒன்று சொன்னோமே, உடலுக்கு வருவது மட்டும் இல்லை, மனசுக்கும் வரும். தன்னுடைய நற்பண்புகளை தானே அது கொல்லும், தன்னைத்தானே அழிக்கும் செயல்களை தன்னை அறியாமல் வெளிப்படுத்தும். இது மனதை பாதித்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு அடியன் வர்ணிக்கிற மருத்துவர் சொல்லலை. இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் மனதுக்கு பாதித்ததுன்னா அவன் தான் மாறுபட்ட முடிவு எடுக்கிறான், இந்த எம்பி மாதிரி. இன்னும் என்னென்னவோ சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சில சில நேரங்களில் சமூகம் சார்ந்து கொஞ்சம் ஜன்னலை திறந்து பார்த்து பதிலளிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த அளவில் இந்த செய்திகளை பரிமாறிக்கொண்டோம். அன்பர்களோடு அதிக இடைவெளியோடு அவ்வப்போது அடியன் பேசி வருகிற அது வெகு சீக்கிரத்தில் இன்னும் நெருங்கி உறவாட வேண்டும்னு எண்ணுகிற எல்லாம் அம்பாள் தான் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். ஹரி ஓம் மகா கால்.